திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், புத்த சாசனம் என்றால் என்ன என்பதை இந்த போதனையில் நாங்கள் கொஞ்சம் விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். புத்த சாசனம் என்றால் என்ன? மனதிலிருந்து மீண்ட இடம்தான் புத்த சாசனம். எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம்தான் புத்த சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த புத்த சாசனத்தில் நாங்களும் ஸ்ராவக புத்தராகுவது எப்படி என்ற என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அப்போது புத்த சாசனம் என்பது வந்து மனதில் மீண்ட இடம், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ இங்கே தான் இதுதான் புத்த சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ மனதில் மனதிலிருந்து மீள்வதற்கு, எண்ணங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறிய வழியில் நாங்கள் வர வேண்டும். அப்போ இந்த வழியில் வந்து இந்த வழியில் நடைமுறையில் கையாண்டு சத்தியத்தை கையாண்டு உறுதி உறுதியான நிலைதான் புத்த சாசனம், புத்த சுபாவம். புத்த சுபாவத்தை அடைபவர் புத்த சுபாவத்தை அடைபவர் புத்த சாசனத்துக்கு வருகிறார். அப்போது இங்கே தான் புத்த சாசனம் இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இது வந்து வெறுமனே வெறும் பெயருக்கு நான் பௌத்த என்று பெயரை போட்டுக்கொண்டு, நான் ஒரு பிக்ஷு என்று தலையை மொட்டை அடித்து கொண்டு காவி உடையை அணிந்து கொண்டு உலகத்துக்கு காட்டுவது அல்ல உண்மையான புத்த சாசனம். அங்கே உண்மையான புத்த சாசனம் கிடையாது. புத்த சாசனம் இல்லாத இடத்தில் அங்கே பௌத்தரும் இல்லை, ஒரு பிக்ஷுவும் இல்லை. அப்போது இது உள ரீதியிலான மாற்றம் அடைய வேண்டும், உள ரீதியிலான முன்னேற்றம் அடைய வேண்டும். அப்போது மனதிலிருந்து விடுதலை பெற்றால்தான், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தால்தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையும் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இது இருப்பது நடைமுறை பக்கம்தான். இது ஒரு சிலபஸோ இது ஒரு கற்பனை கதையோ கிடையாது. அப்போது நாங்கள் சத்தியத்தை நடைமுறையில் கையாள வேண்டும். அப்போ இது வந்து எங்களுடைய வாழ்க்கை கதை. இது வந்து வெளியில் நடக்கும் கதை கிடையாது. எங்களு எங்கள் மனதில் உள்ளத்துக்குள் நடக்கும் கதை. அப்போது இந்த கதையை நாங்கள் இந்த கதையிலிருந்து நான் விடுதலை அடைந்து விட்டால் இந்த எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைவேன். அப்போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது அங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது சப்ப பாபஸ்ஸ அகரணம் குசலஸ்ஸ உபசம்பதா சச்சித்த பரியோதபனம் ஏதம் புத்தானு சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அப்போது எண்ணங்களில் உண்மை கிடையாது. எண்ணங்கள் அனைத்தும் பாவகரமானது. எண்ணங்களில் புண்ணியம் கிடையாது. எண்ணங்களில் சத்தியம் கிடையாது. அப்போது இந்த சத்தியத்தை உணரும் போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் படிச்ச சமுப்பாத என்கிற மனம் உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொண்டு ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர், இப்போ கேட்டு அறிந்து கொண்டவர் தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போ இந்த ஆரிய ஸ்ராவகர் நடைமுறையில் இந்த சத்தியத்தை கையாண்டு அன்றாட வாழ்க்கையில் இந்த சத்தியத்தை கையாண்டு மனதிலிருந்து எண்ணங்களிலிருந்து மீண்டு விடுதலை அடைந்த போது புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது எண்ணங்களில் நாங்கள் வாழும் வரைக்கும் எண்ணங்கள் சொல்வதை மனம் சொல்வதை செய்து எண்ணங்களின் பின் ஓடி ஓடி எண்ணங்களுக்கு அடிமையாகி மனதுக்கு அடிமையாகி வாழும்போது அங்கே மித்யா துஷ்டியில் தான் இருக்கிறோம். அப்போது மித்யா துஷ்டியில் ஆத்ம துஷ்டியில் இருக்கும் நாங்கள் புத்த சாசனம் என்ன எப்படின்னு தெரியாமல் வாழ்கிறோம். அப்போது மனதிலிருந்து மீண்டத மீண்டதன் பிறகு எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த பிறகு புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது இங்கே தான் பகவான் புத்தரின் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையும் புத்தரின் பிள்ளை ஆபவர் இவர்தான். அப்போது சப்ப பாப சாகரணம் குசல சௌப சம்பதா. அப்போ குசல என்றால் என்ன? குசல என்றால் இதுதான் புண்ணியம். அந்த புண்ணியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் குசல என்று கூறினார்கள். அப்போ எண்ணங்களிலிருந்து மீண்டதன் பிறகு எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் புண்ணியம், இதுதான் குசல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ எண்ணங்களில் உண்மை கிடையாது, எண்ணங்களில் சத்தியம் கிடையாது என்ற சத்தியத்தை உணர்பவர் குசல என்கிற புண்ணியத்துக்கு வருகிறார். அப்போ உணர்வுக்குள் வைத்து கொண்டு மனதிலிருந்து முற்றுமுழுதாக விடுதலை அடைந்தவர் புத்த சாசனத்துக்குள் வருகிறார். இதுதான் புத்த சாசனம். அப்போது சப்ப பாப சாக்கரணம் குசலச உபசம்பதா சச்சித்த பரியோதபனம் ஏதம் புத்தானு சாசனம் என்று. அப்போது இந்த குசல என்ற புண்ணியத்துக்குள் வருபவர் மனதிலிருந்து மீண்டவர் மனதின் எண்ணங்களுக்கு மீண்டும் அடி அடிமையாக மாட்டார். எண்ணங்களை உண்மை என நம்பி எண்ணங்களின் பின் போக மாட்டார். எண்ணங்களை எண்ணங்களுக்கு அடிமையாக மாட்டார். அப்போது அது சித்த தமன என்ற மனம் இந்த குசலைக்கு அடிமையாகிறது, இந்த புண்ணியத்துக்கு அடிமையாகிறது. அப்போது எண்ணங்களுக்கு எண்ணங்கள் எண்ணங்களுக்கு வேல்யூ கிடையாது. எண்ணங் எண்ணங்கள் வலுவிழக்கிறது, எண்ணங்களுக்கு மதிப்பு கிடையாது. அப்போது இதுதான் ராக தேச மோகம் என்ற இந்த ஆசை கோபம் மாயையிலிருந்து மீண்ட சுபாவம். அப்போ அவர் ஆசையிலும் அவர் இல்லை, கோபத்திலும் அவர் இல்லை, ஆசை கோபம் மாயையிலும் அவர் இல்லை. அப்போது இந்த மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் புத்த சுபாவம் இதுதான். அப்போது இதுதான் புத்த சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். இதுதான் புத்த சாசனம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தது இதைத்தான். அப்போது புத்த சாசனம் என்பது வந்து வெளியில் நாங்கள் இன்றைக்கு உலகத்தில் நிறைய நாடுகளில் பௌத்தர்கள் இருக்கும் நாடுகளில் பன்சலை, வேறு விகாரைகள், இந்த மாதிரி ஆறான பிக்ஷுக்கள், அப்படி பிக்ஷுனிக்கள் அப்படின்னு இப்படி நிறைய பேர்களை நாங்கள் பார்க்குறோம். இப்போ இவர்கள் எல்லாமே தர்மம் என்று போதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது உண்மையான சத்திய தர்மம் அங்கே இல்லை என்றால், அவர் நடைமுறையில் இந்த சத்தியத்தை கையாளவில்லை என்றால், பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்த இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தை அவர் தர்மத்துக்கு அவர் வரவில்லை என்றால், மனம் உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொள்ளாதவர் அவ அப்போ அவர் வந்து ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவக்கராக முடியாது. இன்றைக்கு ஏராளமாக புத்தகத்துக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். திரிபிடக புத்தகத்துக்கு புத்தகத்தில் உள்ளதை வாய்ப்பாடம் செய்து கொண்டு கிளியை போல பேசும் பிக்ஷுக்கள் இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் உண்மையான பிக்ஷுக்கள் கிடையாது. இவர்கள் அந்த கிளியை போல வாய்ப்பாடம் செய்து கொண்டு போதனை செய்வது என்பது வந்து அது ஒரு சிலபஸ் ஆகும், அது ஒரு கற்பனையாகும், அது உண்மையான சத்தியமாகாது. ஏனென்றால் அவர் நடைமுறையில் இதை கையாளலை, நடைமுறைக்கு வரலை அவர். அப்போது இது வந்து வாய்ப்பாடம் செய்து கொண்டு ஒரு சிலபஸை போல கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் என்ற இந்த பாடம் நடத்துவதைப் போல படித்து கொடுப்பதைப் போல அது வாய்ப்பாடம் செய்ததை இன்னொருத்தருக்கு படித்து கொடுப்பது கிடையாது. நாங்கள் இதை அனுபவித்திருக்கணும், சத்தியத்தை உள்வாங்கி கொண்டிருக்கணும், உணர்ந்திருக்கணும். அப்போது சத்தியம் என்பது வந்து உணர்ந்த உணரக்கூடியது உப்பை போல. உப்பு என்பது வந்து நாங்கள் உணர்ந்தது. அப்போது உப்பின் சுவையை நாங்கள் உணர்ந்ததன் பிறகு அதை பற்றி நாங்கள் சொல்லப்போனால் அந்த உப்பின் சுவையை யாராலும் சொல்ல முடியாது. எத்தனை வருடங்கள் முயற்சி செய்தாலும் அந்த எண்ணங்களுக்கு எண்ணங்களால் உப்பின் சுவையை உணர்ந்த உப்பின் சுவையை யாராலும் சொல்ல முடியாது. காரணம் என்ற என்னென்னா அது உணர்வு, உணர்வுக்குள் உருவானது, உணர்ந்தது. அப்போ உணர்ந்ததை உணர்ந்ததற்கு சொல்ல முடியாது.
ஏன்னா சொல்வது அனைத்தும் எண்ணங்கள், வார் வாயில் வரும் வார்த்தைகள் அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, எண்ணங்களில் உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது. அப்போது இந்த சத்தியத்தை உணர்ந்தவர், புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்தவர், சத்தியத்தை கையாளும் போது, சத்தியத்தை நடைமுறையில் கையாளும் போது, அவர் இந்த சத்தியத்தோடு இணைந்த போது, சத்தியத்தை உள்வாங்கி கொண்ட போது அவர் உப்பை போல இந்த சத்தியத்தை உணர்கிறார். அப்போ உணர்ந்தவர் உணர்ந்தவருக்கு மட்டும்தான் இதை சொல்ல முடியும். அப்போது அவர் சொல்வது அனைத்துமே எண்ணங்களாக இருந்தாலும் அந்த வழியை காட்ட முடியும். பகவான் புத்தர் அவர்கள் இப்படித்தான் வழியை காட்டினார்கள். எய் பசிக்கோ ஓப்பன் ஐக்கோ என்று, வாருங்கள் வந்து பாருங்கள் என்று. அப்போது வந்தார்கள், வந்து பார்த்தார்கள். பார்த்தவர்கள் இதை கையாண்டார்கள். அவர்களும் இந்த உப்பை போல இதை உணர்ந்தார்கள். அப்போது உணர்ந்ததை உணர்வுக்குள் விழித்து கொண்டு இது பிரத்யக்ஷம் அடைந்து தர்மத்தை போதனை செய்தவர்கள் புத்த சாசன புத்த சாசனத்துக்குள் வந்த பிக்ஷுக்களானார்கள். இதுதான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைந்தது என்பது. அப்போது மனதில் தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவது. பன்சலையிலோ வேறு விகாரைகளிலோ வெளியில் எந்த செயல்களை செய்தாலும், எந்த எவ்வளோ பெரிய கோபுரம் போல பன்சலைகளை விகாரைகளை கட்டினாலும் அதில் அல்ல புத்த சாசனம் இருப்பது. புத்த சாசனம் என்பது மனதின் மாயை மாயையிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைவது என்பது. அப்போது இது தெரியாதவர்கள் யாரும் புத்த சாசனம் பற்றி தெரியாதவர்கள். அப்போது இது தெரியாத போர்வையில் இருக்கும் பேருக்கு போட்டுக்கொண்ட பௌத்துகள் பௌத்தர்கள் என்ற பெயருக்கும் வாழும் பௌத்தர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. உண்மையான சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ளலை, யாரும் பிரத்யட்சம் அடையலை. அப்போ இந்நிலையில் இருந்து கொண்டு தர்ம போதனைகளை செய்வதென்பது வந்து அது புத்த தர்மமாகுமா? கிடையாது. அது புத்த தர்மம் ஆகாது. தான் இதை கையாளணும், நடைமுறையில் கையாண்டு அனுபவபூர்வமாக இது தன்னுடைய அனுபவத்தை கூறுவாராக இருந்தால், தான் அனுபவித்ததை தான் அனுபவ அனுபவபூர்வமாக உத உதாரணங்களோடு இதை கூறுவாராக இருந்தால் நடைமுறையில் இதை கேட்பவருக்கும் கல்லை கையாளக்கூடியதாக இருக்கும், அவருக்கு இதை உள்வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வெறுமனே புத்தகத்தில் உள்ளதை வாய்ப்பாடம் செய்து கிளியைப் போல பேசிக்கொண்டு சொல்லிக்கொண்டிருப்பதனால அது நடைமுறைக்கு வராது. அது ஒரு சிலபஸ் ஆகும். அது அப்போது அங்கே புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையாது. அப்போது எண்பத்தி நான்கு ஆயிரம் வேறு விகாரைகளை அமைத்தார்கள் யார்? அசோக அதிராஜ் மகாராஜா. அப்போ அவர் அவர் வேறு விகாரைகளை அமைச்சாலும் அங்கே புத்த சாசனம் மலர் மறுமலர்ச்சி அடைந்ததா? கிடையாது. அப்படி ஒன்று நடக்கலை. அவரும் போனது என்ன, மரணத்தின் பின் அவரும் போனது துன்பத்துக்கே. அப்போ அவருக்கும் விமோச்சனம் கிடைக்கல. மனதின் மாயிலிருந்து விடுதலை அடையும் வழியில் அவர் பயணிக்காத போது அவரும் துஷ்டி துஷ்டியில் தான் இருந்தார். அவர் துஷ்டியில் இருப்பவர் எந்த காரியத்தை செய்தாலும் எண்பத்தி நான்கு ஆயிரம் வேறு விகாரைகளை அமைத்தாலும் அது புண்ணியமாகாது. அது மனதின் மாயைக்குள்ளே இருந்து வரும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் அனைத்தும் பாவகரமானது, அங்கே புண்ணியம் இல்லை. அப்போ இந்த சத்தியத்தை உணர்ந்த போது எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது புத்த சாசனம் இங்கே தான் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ இந்த ச இந்த புத்த தர்மம், இந்த சத்திய தர்மம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு உங்களுக்கு கேட்குது என்பது வந்து ஆச்சரியம், அற்புதம். இது வந்து பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது வந்து கை பெருவிரல் நகத்தில் மண்ணை எடுத்து, மண் நிலத்திலிருந்து மண்ணை எடுத்து பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார், இந்த நிலத்தில் உள்ள மண் பெரிதா, இந்த கை பெருவிரல் நகத்தில் உள்ள மண் பெரிதா என்று ஆனந்தவிடம் கேட்கிறார். அப்போ ஆனந்த சொல் அவர்கள் சொல்கிறாரு, சுவாமி, கை நகத்திலுள்ள மண் என்னமோ மிகவும் சிறு துளியாக இருக்கிறது, ஆனால் பூமியோ மகா விசாலமாக இருக்கிறது, பெரிதாக இருக்கிறது. அப்போ இதுக்கும் அதுக்கும் ஒப்பிட முடியாத அளவுக்கு மிகவும் சிறியதாகவே இருக்கிறது என்று சொல்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், அப்போ இந்த சத்திய தர்மமாவது இது இப்படியான இந்த நகத்தில் உள்ளவரை நகத்தில் உள்ள மண்ணை போல மிகவும் குறைந்த அளவான மனிதர்களுக்கு இதை புரிந்து உணர முடியும், சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ள முடியும். மற்ற இந்த பூமியைப் போல மனிதர்கள் இந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு உள்வாங்கிக் கொள்ள சத்தியத்தை உணர முடியாதென்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி ஒரு உதாரணம். அப்படியான சத்திய சத்தியம் என்பது வந்து இப்படியாப்பட்டது. இதை புரிந்து உணர்வது என்பது வந்து இது உலக இந்த உலகமே சுக்கு நூறாக உடைந்து போனாலும் போகக்கூடும் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த உலகமே சுக்கு நூறாக உடைந்து போனாலும் போகக்கூடும், ஆனால் அந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து அதை அதைவிட கொடு அதைவிட கடுமையான ஒரு விடயம், அதைவிட ரொம்ப ஆச்சரியமிக்க அற்புதமான ஒரு விடயம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல் இன்னொரு ஒரு உதாரணத்தை சொல்கிறார். கடலில் ஊசி விழுந்து விட்டால் அதை கூட தேடி எடுத்துடலாம். கடலில் ஆழ்கடலில் ஊசி விழுந்து விட்டாலும் அந்த ஊசியை கூட தேடி எடுத்துடலாம். ஆனால் அந்த சத்தியத்தை எடுப்பது என்பது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இப்படியான ஒரு காம்பீரமான பரம சத்தியம்தான் இன்றைக்கு இந்த Buddothpado Tamil போதனைகளில் கேட்குது. அப்போது இது இன்றைக்கு நீங்கள் கேட்குறீங்க சொன்னால் ஆச்சரியம், அற்புதம். ஏன் அப்படின்னா, இந்த உலகமே இன்றைக்கு மனதின் மாயையில் அகப்பட்டு போய்கொண்டிருக்கு. உலகமே, அனைத்து மதங்களும் எல்லா மதத்தவரும் மனதின் மாயைக்கு அகப்பட்டு போகிறாங்க. தெய்வலோகம், இறைவன், ஆண்டவன், அல்லாஹ் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துஷ்டி. இப்போது இதெல்லாமே மனதில் இருக்கும் மாயை. அந்த மாயையில் இருக்கும் மனிதன் கற்பனையில் இருக்கிறார். நிஜத்திலும் கற்பனையில் வாழ்கிறார், தூக்கத்திலும் கனவில் வாழ்கிறார், நிஜத்திலும் கனவில் தான் வாழ்கிறார். இப்போ கனவில் வாழும் இவர் என்பவரை சத்தியத்துக்குள் மனதின் மாயிலிருந்து சத்தியத்தை உணர்வது என்பது வந்து அதி துர்லபமான காரியம், அதி துர்லபமான காரியம். அப்போது ஆனால் இந்த சத்தியத்தை யார் ஒருவர் கேட்டு இதை கேட்டு இதை அறிந்து கொண்டு புரிந்து கொள்ள முயற்சி செய்து ஒரு விமர்சனத்தோடு இதை கையாளுகிறாரோ, நடைமுறையில் இதை கையாளுகிறாரோ, அவர் இதை சத்தியத்தை புரிந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது தன்னுடைய கதை, வேற எங்கேயும் வெளியில் நடக்கும் கதை கிடையாது. தன்னுடைய கதை இது. அப்போ இந்த தன்னுடைய கதை உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள தான் ஒரு முயற்சி வேணும், தான் ஒரு தேடுதல், ஒரு விமர்சனம் வேணும். அப்போ அந்த விமர்சனத்தோடு தேடுதலோடு இந்த சத்தியத்தை கையாள்பவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இந்த நிர்வாணம் அடை அடைபவர் வந்து மனதின் மாயையிலிருந்து தான் விடுதலை அடைகிறார், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைகிறார், கற்பனையிலிருந்து கனவிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ கனவில் வாழும் மனிதன் பிறப்பு இறப்பு என்ற பவ என்கிற பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார். அப்போது ஜென்மங்களை எடுத்து போய்கொண்டே இருக்கிறார். அப்போ அந்த ஜென்மங்களிலிருந்து விடுதலை அடைபவர், பவ என்ற பயணத்திலிருந்து விடுதலை அடைபவர் தான் இந்த புத்த சாசனத்தில் புத்தரின் பிள்ளையாக ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைபவர் இவர் தான். அப்போ இவருக்கு மரணம் கிடையாது, மரண பயம் கிடையாது. ஏன்? மரணத்தை வென்ற சுபாவம், மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் புத்த சுபாவம். அப்போது உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதன் பவ என்ற பயணத்தில் தான் இருக்கிறார். அப்போ அவருக்கு ஜென்மங்கள் இருக்கிறது, பிறப்பு இறப்பு என்ற பயணம் இருக்கிறது. அப்போ உலகம் என்பது வந்து மனதில் தான் இருக்கிறது, அது வெளியில் இல்லை. அப்போ மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைபவர் மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை முதலில் புரிந்து கொள்கிறார். சத்திய ஞானம் அடைபவர், சம்மாதிட்டிக்கு வருபவர். அப்போ மனதிலும் இல்லை, இது கற்பனை.
வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை. அப்போது எங்கே இருக்கிறது? எங்கேயும் ஏதும் கிடையாது. அப்போது நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போது நினைத்து கொண்டிருக்கும் துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தார். மனதின் மாயிலிருந்து விடுதலை அடை அடைகிறார். கற்பனையிலிருந்து விடுதலை அடைகிறார். கனவிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது இந்த விடுதலையானது தான் சித்த விமுக்தி, சேத்தோ விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது மனதிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் என்பது எங்கேயும் அவருக்கு அகப்படாது, எங்கேயும் அவருக்கு இருப்பது கிடையாது. அப்போ உலகத்தை வென்ற சுபாவம், உலகத்தை வென்ற போது அப்போ நானும் இல்லை. உலகம் இருக்கிறது என்ற துஷ்டியில் இருக்கும் வரை நான் இருப்பேன். அப்போ உலகத்தில் நான் பிறப்பேன். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு உலகம் என்பது கற்பனை, அது எங்கேயும் இல்லை, வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை. அப்போது கற்பனையிலிருந்து விடுதலை அடைபவர் உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போ உலகம் இல்லாத போது அவரும் இல்லை. அப்போ மரணம் மரணம் என்பது அவருக்கு கிடையாது. மரணத்தை வென்ற சுபாவம் புத்த சுபாவம் இதுதான். அப்போது இங்கே தான் புத்த சாசனம் இருக்கிறது. இதுதான் புத்த சாசனம். மனதின் முன்னேற்றம், மனதின் உள ரீதியிலான மாற்றம், இந்த மாற்றம் தான் புத்த சுபாவம் இருக்கிறது. முன்னேற்றத்தில் தான் புத்த சுபாவம் இருக்கிறது. இது வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அப்போ இந்த சத்தியத்தை நீங்களும் கேட்டு நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். உங்களாலும் இதை புரிந்து உணர முடியும். உணர்ந்தீங்கன்னு சொன்னால் அங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போ நீங்களும் சத்தியத்தை உள்வாங்கி கொண்டீங்கன்னா, சத்தியத்தை கையாண்டு சத்தியத்தை உணர தொடங்கினீங்கன்னா, உணர்வுக்குள் விழித்து கொண்டீங்கன்னு சொன்னால் அங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது இது வந்து லேசான காரியம் கிடையாது, இது இலகுவான காரியம் கிடையாது. ஆனால் முயற்சி செய்பவர், விடாமுயற்சியில் இருப்பவர் இந்த சத்தியத்தை நிச்சயமாக கையாண்டு அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது நீங்களும் இந்த நகத்தில், பெருவிரல் நகத்தில் உள்ள மண்ணை போல ஒரு துளி மட்டுமே, அப்போ அந்த துளியில் நீங்களும் சேர்வீர்களானால் அங்கே புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையும். அப்போது இதற்காகத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சாசனத்தில் இந்த சாசனத்தின் தர்ம போதனைகளை வழங்கினார்கள். இதற்காகத்தான் மனிதன் துன்பத்திலிருந்து மீளனும், துன்பத்திலிருந்து விடுதலை அடையணும், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடையணும், கற்பனையிலிருந்து விடுதலை அடையணும் என்கிற மகா கருணையின் காரணமாக இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள்.
அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பக்தி அக்ஷம் அடைந்த போது அவர் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைகிறார், கற்பனையிலிருந்து விடுதலை அடைகிறார். இந்த புத்த சாசனத்தில் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது இங்கே தான் புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடைகிறது. அப்போது நீங்கள் இந்த சத்தியத்தை கையாண்டு பக்தி அக்ஷம் அடைவீர்களானால் அங்கே நிச்சயமாக புத்த சாசனம் மறுமலர்ச்சி அடையும். அப்போது இது இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இது இன்றைக்கு ஒலிக்கிறது, கேட்கிறது என்றால் ஆச்சரியம், அற்புதம். இதை நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் அதிசயம், அதிசயமான ஒரு காரியம் இன்றைக்கு இந்த Buddothpado போதனைகளில் இன்றைக்கு நடக்கிறது. அப்போது உங்களுக்கும் இந்த சத்தியத்தை புரிந்து உணர சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தேர்வன் சரணம்.